இங்கே பாருங்கள், இந்த பதினஞ்சு நாளில் மட்டும் ரெண்டு முறை புல் கொத்தியாச்சு. அப்படி இருந்தும் எப்படி புல் வந்திருக்கு பாருங்கள். புல் எப்படி பச்சை பசேல்னு எவ்வளோ சீக்கிரம் முளைக்குது பாருங்கள். ஏன்னா மழை பேஞ்சிட்டே இருக்குது. நல்லங்க சாண்டல் கலர் செம்பருத்தி பாருங்கள். ஜாதி மல்லி பாருங்கள். ஒயிட் அண்டு ரெட்டு செம்பருத்தி ஒரே செடியில் பாருங்கள். சாண்டல் நிறைய பூ விட்டுருக்கு. செம்பருத்தி வந்து அப்பப்போ கட் பண்ணி விட்டால் தான் நல்லா பூக்கும், நிறைய பூக்கள் வைக்கும். பார்த்தீங்களா எவ்வளோ பூக்கள் வச்சுருக்கு பாருங்கள். ஒரு பதினஞ்சு பூக்கள் மேலே இருக்குது. இது எல்லாமே சாமி படத்துக்கு எடுத்து போடுவேன் நான். நல்லா இருக்கா?